Hi friends, welcome to AKB kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மருமக வந்து நமக்கு ரொம்ப பயங்கர ஹாட் ஆயிட்டு எப்போ பார்த்தாலும் ஒரே வேர்வை ஸ்வெட்டிங்ல இருக்கணும்னு இன்னைக்கு அத்தைக்கு வந்து ஒரு சில்லுன்னு ஒரு என்னமா செஞ்சிருக்க நீ?
ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் செஞ்சிருக்கா. ஓகேங்களா? தர்பூசணியில வந்து ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் செஞ்சு வச்சிருக்கா. இதை நம்ம சாப்பிட போறோம். நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன என்னங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம இன்னைக்கு சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு பார்ப்போம். இது எவ்வளவு நேரம் வச்சிங்க?
ஸோ இப்போ வந்து இது ஒரு 12 ஹவர்ஸாக நம்ம ஃப்ரீஸ் பண்ணியிருந்தோம் ஒரு மிக்சர் போட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதை கட் பண்ணுவோம்.
இப்போ என் மருமக செஞ்சிருக்க ஐஸ்கிரீம் அதை அது தர்பூசணியில வச்சு செஞ்சிருக்காங்க. அது என்னென்ன செஞ்சாங்கிறது பின்னால பார்ப்போம். அதுக்கு முன்னால ஒரு இது டேஸ்ட் பார்த்துருவாங்க பாருங்களேன். ஸ்பூன் வச்சுக்கோ. அவளுக்கு அது பெரிய பீஸா கொடுத்துட்டான். என் பையன் வந்து பெரிய பீஸா நீ சாப்பிட்டுட்டான். அது இந்த வெயில் நேரத்துக்கு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது செம்ம சூப்பரா இருக்கு. அதாவது மொத்தத்திலேயே ஐஸ் சாப்பிட்டோம்னா நான்லாம் கீழே வைக்க மாட்டேன், அவ்வளோ சூப்பராக இருக்கு. அதுக்கு முன்னாலே இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு வந்து கிளாட் ஃபேஷன்ல சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 499 ரூபாய், 500 ரூபாய் தான் உங்களுக்கு. சூப்பரான ஒரு காட்டன் சாரி. நிறைய பேர் வந்து வெயில் வந்துட்டு காட்டன் சாரி போடுங்கன்னு சொல்லியிருந்ததுனால காட்டன் சாரி கொண்டு வந்திருக்கோம். அதுலேயும் ரொம்பவே பாருங்க ஹைலைட்டடாக பாம்பாம் டிசைன் வச்சு உங்களுக்கு சாரி கொடுத்துருக்கோம். எல்லாமே ஒரு 6 டிசைனில் வந்திருக்கு. எல்லாமே வெவ்வேறு டிசைன் தான். மருமா கட்டியிருக்கிறது வந்து ஒரு டிசைன். ஓகேங்களா? இது நான் கட்டியிருக்கிறது ஒரு டிசைன் வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு பல்லு. உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த பாடியில கீழே வரைக்கும் ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த பாம்பாம் டிசைன் இருக்கும். செம சூப்பராக இருக்குது. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது கட்டுறதுக்கும், நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், காலேஜ், இது எதுக்கு இவ்வளோ வச்சு நம்ம பண்ணுறோம்னா பார்த்தீங்கன்னா சிங்கிளில் நீங்கள் போட்டிங்கன்னா கூட அந்த ஃப்ளீட்ஸ் வந்து சிங்கிள் ஃப்ளீட்ஸில் விட்டாங்கன்னா கூட டிரான்ஸ்பரண்டாக இருக்காது, ரொம்பவே ஆப்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். சாரியோட ரேட்டு திரும்பவும் சொல்கிறேன், 499 ரூபா மட்டும் தான். வேணுங்கிறவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்க, தெரியாதவங்க வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது போக வெப்சைட்டில் எக்கச்சக்கமான ஆர்டர் சாரீஸ் இருக்குது. கேட்டு வாங்கி நீங்கள் வந்து கிளாட் ஃபேஷனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள அடுத்து போய் என்னன்னு பார்க்கலாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம வந்து இந்த Fruit Ice Cream செய்ய போகிறோம். அந்த ஃப்ரூட் என்னவா எடுத்திருக்கோம்னா இன்னைக்கு வாட்டர்மெலன் எடுத்திருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு வேற ஏதாவது ஃப்ரூட்ஸ் இருந்துச்சுன்னா லைக் மேங்கோ இல்லைன்னா வந்து ஆரஞ்சு இல்லைன்னா கோவா, அந்த மாதிரி எந்த ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த கார்னர்ஸை மட்டும் விட்டுக்கிட்டு கரெக்டாக இங்கே இருக்க உள்ளே இருக்க நம்ம சாப்பிட்ற பார்ட்ஸை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி வெளில எடுத்து மிக்சியில் அடிச்சு லிக்விட் ஆக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னா நார்மலாக நம்ம எப்படி பண்ணுவோம்ல, ஸோ இந்த மாதிரி பண்ணி ரவுண்டாக பண்ணி அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் லைக் நம்ம வந்து அதை வந்து கட் பண்ணிட்டோம். லைக் இப்படி இருக்கும். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்ததெல்லாம் இவ்வளோ இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து பிளெண்ட் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ இதை போட்டுட்டு இது கூட நம்ம என்ன ஆட் பண்ணோம்னா அமுல் ஃப்ரெஷ் க்ரீம், ஓகேங்களா? ஸோ இது இருந்தால் நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக பால் இருக்கும்ல, நீங்கள் பாலை கூட யூஸ் பண்ணிக்கலாம், மீன் மில்க்கை, ஓகேங்களா? ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. லைக் ஒரு 100 ml அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து மில்க் மேட், ஓகேங்களா? இது வந்து நம்ம இப்போ சர்க்கரை சுகர் சேர்க்கறதுக்கு பதிலாக மில்க் மேட் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இப்போ மில்க் மேட் இல்லாதவங்க கூட சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, இது வந்து ஒரு ஹாஃப், இதில் வந்து ஒரு ஹாஃப் வர அளவுக்கு நம்ம வந்து ஊற்றிக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம இப்போ வந்து கரெக்டாக இதுலேருந்து இவ்வளோ தூரம் எடுத்திருப்போம், ஓகேங்களா? ஸோ இந்த அளவு எடுத்திருப்போம். ஏன்னா இது வந்து நம்ம ஹாஃப் தர்பூசணி எடுத்திருக்கனால இப்போ ஊற்றிக்காச்சு. நெக்ஸ்ட் இப்போ மில்க் மேட் வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து வாட்டர் மெலனில் சுகர்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து தேவைக்கு இவ்வளோ இது போதும், ஓகேங்களா? வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன்ஸ் இருக்கும், ஓகேங்களா? நார்மலாக ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்திங்கன்னா அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன்ஸ் வரும், அவ்வளோதான், ஓகேங்களா? இப்போ வந்து நான் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஓகே, இதுதான். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம வந்து அந்த மில்க் மேடும் க்ரீமும் அதுக்கப்புறம் நம்மளோட ஃப்ரூட்டும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம், ஓகேங்களா? இப்போ இதை நான் வந்து அப்படியே வந்து இதுதான் நம்மளோட கண்டெய்னராக யூஸ் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஸோ இதில் வந்து நம்ம அப்படியே ஊற்ற போகிறோம், ஓகேங்களா? வாங்க பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பாதி அரைச்சி ஊற்றியாச்சு, மீதியும் அரைச்சி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு வந்து இதை என்ன பண்ண போகிறோம், நம்ம 11 to 12 hours வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு இப்போ நைட்டு வச்சோம்னா நம்ம மார்னிங் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், ஓகேங்களா? நம்ம போய் வைப்போமா? ஸோ இப்போ நம்ம வச்சுட்டோம். ஸோ 12 to 15 ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக செய்கிற மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா AKB Kitchen-ஐயும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.